Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் புட்டிங் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த புட்டிங் செய்கிறதுக்கு வெறும் மூணே மூணு பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். சின்ன பசங்க ஜெல்லி கேட்டு அடம் பிடிப்பாங்க. நம்ம கடையில் அதை வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இதை செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூடங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எடுத்து அதை உடச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த ரெண்டு முறையும் எடுத்துருக்கிறேங்க. ஒரு தேங்காவை உடச்சி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. தேங்காய் கிரி வச்சு கிரி எடுத்துக்கிறேன். முழு தேங்காய் எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள், பசங்க விறுவிறுன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பாதி எங்கள் வீட்டில் காலியாயிடுச்சு. பாருங்கள், நான் நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காயில் பின்னாடி இருக்கிற ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அந்த பார்ட்டை நம்ம தனியாக எடுத்துடலாங்க. கத்தி வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி கப்பில் ஆட் பண்ணிடலாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. ஃபஸ்ட் எடுக்கிற பால் வந்து நல்லா கட்டியாக இருக்கும். பாருங்க, நம்ம இதை ஒரு பவுல் கீழே வச்சுக்கிட்டு மேலே ஒரு அரிப்பு வச்சுக்கலாம். அரிப்பு வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு எடுத்த பாலுங்க. நம்ம மீதி இருக்கிற சக்கையை வேஸ்ட் ஆக்காமல் அதில் இன்னொரு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அப்படியே இதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட் எடுத்த தேங்காய் பால் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதை நான் தனியாக வச்சுருக்கிறேன். இதையும் எடுத்துக்கிறேன். நம்ம என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் பசங்க அந்த கடையில் இருக்க ஜெல்லி கேட்டு தான் அடம் பிடிப்பாங்க. என் பசங்க அப்படி தான். இப்போ நான் இப்படி வீட்டிலையே செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் பால் பசங்களுக்கு ஹெல்த்தியும் கூட, அதனால் விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரெண்டு தேங்காய் பாலையும் ஒரு பவுலில் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நான் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். கிண்ணத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேங்க. 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் இருக்குல்ல, அதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ண தேவையில்லை, கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை அந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதை நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா கீழே கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கும், அதனால் அடியில் போய் தங்கி இருக்கும். நம்ம நல்லா கலக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி நம்ம கலக்கி வச்சுருக்கிற தேங்காய் பால், சீனி, கார்ன்ஃப்ளவர் மாவு மூணையுமே அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. கையை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கட்டியாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கணும்ல, பாருங்கள் கட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள் கட்டியாகிட்டே இருக்கும். நல்லா கட்டியாகி ஜெல்லி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பித்ததும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி தாங்க நல்லா இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகட்டும். அது வரைக்கும் நம்ம வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. வீட்டில் இருக்கிற 3 பொருளை வச்சு சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது சரியான பதங்க. நம்ம இது இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எந்த பாத்திரமாக இருந்தாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஆயில், கீ எதுவுமே அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை. பாத்திரத்தில் நார்மலாக நம்ம இப்போ ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஆறட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு 5 மணி நேரம் வைக்கணுங்க. 5 மணி நேரம் ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து இதை சர்வ் பண்ணிடலாங்க. 5 மணி நேரம் இதை ஆற வச்சு 5 மணி நேரம் வைக்கணும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு பிடிக்காது அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வெளியிலேயே ஒரு 5 மணி நேரம் வச்சுக்கலாம் ரூம் டெம்பரேச்சரில். பாருங்கள், நான் 5 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி வருமோன்னு எனக்கே பயமாக இருந்ததுங்க. பார்த்தா சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிடு கிடு கிடுன்னு ஆடுங்க அப்படியே ஜெல்லி. இதுதான் என்னோடய ஸ்டைலில் கோகோனட் புட்டிங். குட்டி பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டி டெக்கரேஷன் கொடுத்துக்கிறேன். அதுக்கு 2 நட்ஸும் ஒரு 2 இலை புதினாவும் வச்சுக்கிட்டேங்க. கட் பண்ணதாங்க, அங்கோடி ஒருத்தன் இங்கோடி ஒருத்தையும் பாதியை தூக்கிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.